ஈரானில் வெடித்திருக்கிற உள்நாட்டு போர், ஏழு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்த கலவரங்களுக்கு பின்னால் இஸ்ரேலினுடைய மொசாட் உளவுத்துறை இருக்கிறதா? போராட்டக்காரர்களை நீங்கள் கொல்வீர்களானால் அமெரிக்கா இறங்கி அடிக்கும் என்று ட்ரம்ப் எச்சரித்திருக்கிறார். இதனுடைய பின்னணி என்ன? ஈராக்கினுடைய அதிபர் சதாம் ஹுசைன் போல, வெனிசுலா அதிபர் நிக்கோலாஸ் போல கமேனியும் கைது செய்யப்படுவாரா? ஈரானில் தாக்குதல் நடத்த அமெரிக்கா தயாராக இருக்கிறதா? பார்ப்போம் காணொலியில். வெனிசுலாவில் மிகப்பெரிய தாக்குதலை நிகழ்த்தி அதனுடைய அதிபர் நிக்கோலாஸையும் மனைவி பிள்ளைகளையும் கைது செய்திருக்கிறார்கள். அந்த சூடு இன்னுமே தணியலை. அதற்குள்ளால ஈரானில் இதே காலகட்டத்தில் சூழ்நிலையில் மிகப்பெரிய போராட்டம், கலவரம் வெடித்திருக்கிறது. அதற்கு முக்கிய காரணம் அங்கே பணவீக்கம் அதிகரித்திருக்கு, விலைவாசி கடுமையாக உயர்ந்திருக்கு, வேலை வாய்ப்பில்லை, மக்கள் களத்தில் இறங்கி போராடுறாங்க. சரி, இந்த பிரச்சனைகளுக்கு பின்னால், ஈரானுடைய இந்த பொருளாதார வீழ்ச்சிக்கு பின்னால் இருப்பது யார் அப்படின்னு பார்த்தா அமெரிக்கா. நம்ம வரலாற்றில் கொஞ்சம் பின்னோக்கி வந்து போனோம்னா நமக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல மன்னர் ஷாவினுடைய அதிகாரம் வீழ்த்தப்பட்டது. ஷாவுடைய ஆட்சி இருக்கிறவரை ஷா வந்து அமெரிக்காவுக்கு ஆதரவாக இணக்கமாக இருந்தார். ஈரானுடைய செல்வங்கள் எல்லாமே அமெரிக்கா கையாடல் பண்ணக்கூடிய ஒரு வேலையை இணக்கமாக அவர்கள் என்னென்ன செய்யணுமோ அந்த விஷயங்கள் எல்லாம் அங்கே பண்ணிட்டு இருந்தாங்க. இதற்கு எதிராக மிகப்பெரிய புரட்சி வெடித்தது. அதில் தான் கமேனி வந்து ஆட்சி பொறுப்பை, அதிகாரத்தை வந்து ஏற்கிறார். அதற்கு பிறகு முழுக்க முழுக்க அமெரிக்காவுக்கு எதிரான நிலைப்பாட்டில் கமேனி இருந்தார். அதற்கு பிறகுதான் ஈரான் மீது இத்தனை பொருளாதார தடைகளையும் அமெரிக்கா செலுத்தியது. கமேனி பொறுப்பேற்ற பிறகு ஈரான் ஈராக் யுத்தம் வந்து நடந்தது. இதில் மறைமுகமாக ஈராக்கிற்கு ஆதரவளித்தது அமெரிக்கா. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் அமெரிக்காவை எதிர்த்த ஈராக் அதிபர் சதாம் ஹுசைன் எப்படி கைது செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்போ அமெரிக்காவினுடைய கரங்கள் எல்லா இடத்துலையும் பதியணும். அதை எதிர்க்கக்கூடியவர்களை அமெரிக்கா ஒடுக்கும், இல்லைன்னா கொல்லும். இதுதான் வரலாறு. இப்போ இந்த வரலாறு வெனிசுலாவை நோக்கி, ஈரானை நோக்கி திரும்பி இருக்கிறது. ஆனால் ஈரான் இவ்வளவு பெரிய பொருளாதார தடைகளை எதிர்கொண்டு இன்னுமே மூச்சு விட்டுட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்கு. அங்கே மருந்து பொருட்களுக்கு தடை, ஏற்றுமதி இறக்குமதி தடை, எண்ணெயை விற்கிறதுக்கு தடை, இப்படி ஏகப்பட்ட தடைகளை விதிச்சிருக்கு. இருந்தாலும் ஒரு அச்சம் அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு ஈரான் மீது இருந்து கொண்டே இருக்கிறது.
அவர்களுடைய அணு ஆயுத தயாரிப்புகள் இருக்குமோ என்கிற சந்தேகம் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கு அவர்களுடைய கையில். அது மட்டுமல்ல, சமீபத்தில் நடந்த இஸ்ரேலினுடைய தாக்குதலை தடுத்து நிறுத்தியது ஈரான். இவ்வளவு கீழே இருந்த பிறகும் பொருளாதாரத்தில் வீழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்திலையும் அவர்கள் வலிமையாக நின்று அவர்களுடைய ஏவுகணைகளை எல்லாம் அடித்து தகர்த்தினாங்க. இப்போ இது எல்லாம் சேர்ந்து தான் ஈரானை இப்போ மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடியில் சிக்க வச்சிருக்கு. அங்கே குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை, மக்கள் தெருக்களில் இறங்கி போராடுறாங்க, பொது ஸ்தாபனங்களை தாக்கக்கூடிய வேலைகளை செய்கிறாங்க, அரசு உடைமைகளை எல்லாம் கொளுத்துறாங்க. இப்படி ஏகப்பட்ட சிக்கல்கள் அங்கே உருவாகி இருக்கு. பாதுகாப்பு படை இந்த போராட்டக்காரர்களுக்கு எதிராக இறங்கி வந்து துப்பாக்கி சூடு உட்பட அத்தனை தாக்குதல்களையும் நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. இதில் தான் ஏழு நபர்கள் வந்து கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற அதிகாரப்பூர்வமான தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. இதற்கு எதிராக அமெரிக்கா தன்னுடைய கண்டனத்தை ட்ரம்ப் வந்து தெரிவிச்சிருக்கிறார். போராட்டக்காரர்கள் மீது உங்களுடைய வழக்கமான பாணியில் நீங்கள் வந்து தாக்குதல் நிகழ்த்தினீர்கள் என்றால், கொடூரமான முறையில் அவர்களை கொன்றீர்கள் என்றால் நாங்கள் இறங்கி அடிப்போம் அவர்களுக்கு ஆதரவாக அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் அவர்கள் பேசியிருக்கிறாரு. இது மிகப்பெரிய கொந்தளிப்பை ஈரானில் ஏற்படுத்தியிருக்கு. இப்போ போராட்டத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்கள் மொத்தமாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இதில் ஒரு பிரிவினர் போராடினாலும் ஈரான் ஜனாதிபதியோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய ரிசர்வ் வங்கியினுடைய கவர்னர் மாற்றப்பட்டு புதிய நபர் கொண்டு வரப்பட்டிருக்கிறார். இன்னும் அடுத்தடுத்த நடவடிக்கைகளை நாங்கள் செய்வோம் அப்படின்னு சொல்லி அரசு வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த போராட்டக்காரர்களை ஒரு பகுதியினர் வந்து போராடினா கூட இந்த ஆட்சி மாறக்கூடாது அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கிறாங்க. இன்னொரு பிரிவினர் இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும் அப்படிங்கிறதுல மிக தெளிவாக இருக்கிறார்கள். இதில் தான் இஸ்ரேல் அரசாங்கத்தினுடைய மொசாட் உளவுத்துறை வேலை செய்யுதோ அப்படிங்கிற சந்தேகம் எழுந்திருக்கிறது. இதற்கு முன்னால இஸ்ரேல் வந்து இங்கே தாக்குதல் நிகழ்த்தும் போது இஸ்ரேலினுடைய உளவுப்படை இங்கே இருக்கு அப்படிங்கிற தகவல்கள் வெளியாகும் போது பலரும் சுட்டு கொல்லப்பட்டார்கள். இஸ்ரேலினுடைய உளவாளிகள் என்று அறியப்பட்டவர்கள் சந்தேகத்தின் பேரில் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். நிரபராதிகளும் கொல்லப்பட்டிருப்பார்கள், அதில் எந்த விதமான மாற்றம் இல்லை. ஆனால் இப்போ இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி வெனிசுலாவில் எப்படி கடுமையான ஒரு தாக்குதலை நிகழ்த்தி அங்கே இருக்கக்கூடிய அதிபரையும் மனைவியையும் பிள்ளைகளை வந்து இப்போ கடத்தி கொண்டு போய் வச்சிருக்கிறாங்களோ அது மாதிரி இங்கே ஒரு சூழ்நிலை ஏற்படலாம் அப்படிங்கிற உலக நாடுகளுடைய பார்வை ஈரான் மீது திரும்பி இருக்கிறது. அதுக்கு தான் ஈரான் வந்து கடுமையான தாக்கீதை வந்து ட்ரம்பை எதிர்த்து பேசியிருக்கு. ஈரான் அதிபர் கமேனி அதற்கு எதிராக என்ன பேசியிருக்கிறார்னு சொன்னால், அந்நிய சக்திகள் தான் இந்த அமைதியின்மையை தூண்டுகின்றன. அமெரிக்கா உள்நாட்டு விவகாரத்தில் தலையிட்டால் அது முழு பிராந்தியத்தையும் சீரழித்து அமெரிக்காவை அழித்துவிடும் என்பதனை ட்ரம்ப் உணர வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த பிரச்சனையை ஆரம்பித்து வைத்தது ட்ரம்ப் என்பதனை அமெரிக்கா மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத ஈரான் பேசுது. இது மிக கடுமையான தாக்கீதாக அமெரிக்காவின் மீது ஈரான் செலுத்தி இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அதாவது நான் என்ன ஆனாலும் பிரச்சனை இல்லை, உன்னை எதிர்த்து நான் வலிமையாக நிற்பேன் அப்படிங்கிறத வந்து ஈரான் தொடர்ந்து பேசிட்டே இருக்கு. அது மட்டுமல்ல, அல் ஜசீரா மாதிரியான ஊடகங்கள் இதில் செய்தி வெளியிடும்போது அவர்கள் சொல்லக்கூடியது, அவர்கள் யாருடைய சார்பாக இருப்பார்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இஸ்ரேலினுடைய மொசாட், ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி மொசாட்டினுடைய உளவு வேலை இதில் இருக்கிறது. அவர்கள் இந்த கூட்டங்களுக்குள்ளால பரவி இருக்கிறார்கள் அப்படிங்கிறத அவர்கள் வந்து தெரியப்படுத்துகிறாங்க. இதில் ரெண்டு பார்வை இருக்கிறது. ஒன்று, இந்த கலவரத்தை ஒடுக்குவதற்காக, போராட்டங்களை தடுத்து நிறுத்துவதற்காக, பழி போடுவதற்காக ஈரான் அரசாங்கம் இஸ்ரேலினுடைய மொசாட் மீது இந்த பழியை திருப்பி விடுகிறதோ அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு. இதன் மூலமாக இந்த போராட்டக்காரர்களை ஒடுக்குவதற்கு, இந்த தாக்குதலை நியாயப்படுத்துவதற்கு ஈரான் வந்து இந்த விஷயங்களை பேசிட்டு இருக்கிறாங்களோ அப்படிங்கிறதும் ஒரு பார்வையாக இருந்து கொண்டிருக்கிறது. இதில் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அதே வேளையில் இந்த நிலையில் ஐதுல்லா அலிதுல்லா காமி என்கிற ஈரான் நாட்டினுடைய உச்ச தலைவர், அவருடைய ஆலோசகராக இருக்கக்கூடிய அலி ஷம்கானி அவர் என்ன பேசியிருக்கிறார்னா, ஈரானின் பாதுகாப்பில் தலையிடும் யாராக இருந்தாலும் அவர்களுடைய கரங்கள் துண்டிக்கப்படும் அப்படிங்கிறத பேசியிருக்கிறார். இந்த வார்த்தை எவ்வளவு கூர்மையான வார்த்தை அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. ட்ரம்புக்கு எதிராக இவ்வளவு கோபமாகவும் துணிச்சலாகவும் பேசக்கூடியது, அதுவும் இந்த நிலையில் பொருளாதார வீழ்ச்சி ஈரானில் இருக்கக்கூடிய போராட்டங்கள்லாம் நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இந்த வார்த்தை மிக மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. அது மாதிரி ஈரானுடைய பார்லிமெண்ட் ஸ்பீக்கர் அவர் சொல்லியிருக்கிறது, அமெரிக்கா சொன்னதை போல் செய்தால் நாங்கள் அமெரிக்காவினுடைய இராணுவ தளங்களையும் அமெரிக்காவினுடைய இராணுவ வீரர்களையும் குறிவைத்து தாக்குவோம், அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை அப்படிங்கிறத உறுதியாக பேசியிருக்கிறார். இது எதை உணர்த்துதுன்னா, அடிக்குன்னா அடிதான், எங்களுடைய நாட்டினுடைய விஷயத்தில் உள்நாட்டு பிரச்சனையில் நீங்கள் தலையிடக்கூடாது, தலையிடுவதற்கு நீங்கள் யாரு, எங்களுடைய பிரச்சனையை நாங்கள் பார்த்து கொள்வோம், நாங்கள் சரி பண்ணுவோம், அதற்கான வலிமை எங்களுக்கு இருக்கு அப்படிங்கிறத மறுபடியும் மறுபடியும் இவர்கள் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு பிறகு ட்ரம்பிட்டேந்து எந்த விதமான பதிலும் இல்லை. இல்லை என்று சொன்னால் வேற மாதிரியான திட்டங்கள் அவர்கள் வகுத்து கொண்டிருக்கிறார்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இதுல மிக மிக முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கு. ஈரானுடைய இராணுவ வலிமை, ஈரான் தன் கைவசம் இருக்கக்கூடிய ஆயுதங்கள், அதுபோல அணுகுண்டுகள் இருக்குமோ அப்படிங்கிற சந்தேகங்கள், இவைகள் எல்லாம் பற்றி தெளிவான ஒரு முடிவுக்கு அமெரிக்காவால் இதுவரைக்கும் வர முடியவில்லை. அதனால தான் அமெரிக்கா இதற்கு எதிராக எந்த விதமான நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை அப்படிங்கிறது நமக்கு தெரிந்த விஷயமாக இருக்கிறது. இப்போ சமீப நாட்களில் அமெரிக்கா உத்தரவு போட்டால் எப்போ வேண்டுமானாலும் இஸ்ரேல் வந்து அமெரிக்காவை தாக்கக்கூடும் அப்படிங்கிற செய்திகள் வந்து பரவுச்சு. ஆனால் இது வந்து மிக மிக பொருத்தமான நேரம். உள்நாட்டு கலவரம் ஏற்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் சரியாக இஸ்ரேலோ அமெரிக்காவோ தாக்குதல் நிகழ்த்தினா இந்த கலவரங்களோடு அந்த நாட்டை எளிதாக கைப்பற்ற முடியும் அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்கு. ஆனால் இதில் ஈரானுடைய இராணுவ பலம், ஆயுத பலம், இதுகளை பொறுத்து தான் இதனுடைய விளைவுகள் எப்படி இருக்கக்கூடும் அப்படிங்கிறத அனுமானிக்க முடியும். இன்னொன்று, ரஷ்யா, சீனா இவர்களுடைய நிலைப்பாடுகள் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறதும் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. இப்போ அமெரிக்காவை பொறுத்தளவில் வெனிசுலாவை இப்போ பிடிச்சாச்சு. நான் நினச்சா உலகத்தில் என்ன வேணாலும் செய்வேன் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்குல்ல, இது ரொம்ப நாளைக்கு நீளாது. இதை ரஷ்யா, சைனா மாதிரியான நாடுகள் அனுமதிக்கவும் அனுமதிக்காது. ஏன்னா மறுபடியும் அமெரிக்கா தன்னுடைய கரத்தை இங்கே வலுப்படுத்தினா அது மற்ற நாடுகளுக்கு, குறிப்பாக ரஷ்யா, சைனா உட்பட பல நாடுகளுக்கு மிகப்பெரிய பின்னடைவாக அமையும். இப்போ வெனிசுலாவை பொறுத்தளவில் அது உலக அளவில் மிக அதிகமாக எண்ணெயை உற்பத்தி பண்ணக்கூடிய நாடாக அது இருந்து கொண்டிருக்கு. அந்த எண்ணெய் வளங்களை எல்லாம் இப்போ பிடிச்செடுத்தாச்சு. நாங்கள் விரும்புகின்ற ஒரு ஆட்சி தான் இங்கே அமையும், நாங்கள் சொல்கிறவங்க தான் ஆட்சி அமைப்பாங்க அப்படிங்கிறத ட்ரம்ப் பேசியாச்சு. அப்போது அங்கே இருக்கக்கூடிய எண்ணெய் வளங்கள், அங்கே இருக்கக்கூடிய கனிம வளங்கள் எல்லாத்தையும் சுரண்டக்கூடிய வேலையை அமெரிக்கா இனி செய்யும். அதுபோல் ஈரான்கிட்ட வாலாட்டக்கூடிய பட்சத்தில் அமெரிக்காவினுடைய பலம் மிக பெரிய அளவில் நம்ம நினைத்து பார்க்க முடியாத அளவில் பெருகும். அது ஏற்கனவே சொன்ன மாதிரி ரஷ்யா, சைனா உட்பட பல்வேறு நாடுகளுக்கும் மிகப்பெரிய வீழ்ச்சியாக அமையக்கூடும். அதனால இப்படி ஒரு முயற்சியை செய்தால் ரஷ்யா, சைனா இந்த நாடுகள் அமெரிக்கா மீது தாக்குதல் நடத்துவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மிகப்பெரிய உலகப் போராக இது வெடிக்கிறதுக்கு ஒரு சூழலாக இது அமையக்கூடும் அப்படிங்கிற அச்சுறுத்தலும் இதில் நிலவுகிறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. ஆனாலும் வரக்கூடிய நாட்களில் இந்த ஈரான் விஷயத்தில் என்ன நடக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டியது இருக்குது. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.